Hello friends, this is Kalai from Kalai's lifestyle. இது ஆடி ரெண்டாவது வெள்ளி. முதல் வெள்ளி நான் கூ கூழு படைக்கிறதும் குலதெய்வ செம்பு வச்சதையும் டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன். இந்த ஒரே ஷாட்டில் அது ரெண்டுத்தையுமே நான் இப்போ காமிச்சிடுறேன். கூழ் ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வச்சதில் தயிர் கொஞ்சம், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு க்ரீன் சில்லி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாம்பழமோ இல்லை காயோ எதுனாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதில் சேர்த்து கொஞ்சம் வேப்பிலை மேலே வச்சுருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சுற்றிரி வேப்பிலையும் கட்டி விட்டுருங்க. குலதெய்வ செம்பு ரெடி பண்ணலாம். குலதெய்வ செம்பு போன வாரம் வச்சதுலேருந்து தண்ணியெல்லாம் எடுத்து வீட்டெல்லாம் தெளிச்சுட்டு செடிக்கு ப்ளஸ் துளசி செடிக்கெல்லாம் ஊ ஊற்றிட்டு திரும்ப அகைன் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். இந்த மஞ்சள் குங்குமத்தில் க ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் சேர்த்து வச்சு நீங்கள் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், பாசிட்டிவ் வைபாக இருக்கும் உங்களுக்கே. அது ஃபுல்லாக இந்த செம்பு ஃபுல்லாக நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்க்குற பாத்திரமும் கொஞ்சம் சுத்தமானதாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சேர்த்துட்டு பன்னீரும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு போன வாரம் நான் என்னென்ன ஆட் பண்ணணும் அதே தான், மஞ்சள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு லெமன் சேர்த்துருப்பேன், அதை உங்களுக்கு காமிக்காத விட்டுட்டேன், சாரி. லெமன் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் தனியாகவும் நான் அதில் போட்டுக்கிறேன், பவுடர் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து செவ்வந்தி பூ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு சென்டரில் நம்ம வேப்பிலை வைக்க போகிறோம். அவ்வளோதான் குல குலதெய்வ செம்பு ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடும், ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலையோ அவங்களாம் டெஃபினட்டாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து குலதெய்வம் தான் நம்மளை காக்கிற தெய்வம். நம்ம எங்கே போனாலும் வந்தாலும் நம்ம கூடையே வந்துட்டு அவங்க தான் நம்மளை காப்பாங்க. அதனால் இது மாதிரி பண்ணுறதால நமக்கு நல்லது தான் நடக்கும், சரிங்களா? நிலவாசலில் கொண்டு வந்து நல்லா தாமரை பூ கோலம்லாம் போட்டு அதில் வச்சு தீப தூப கற்பூர ஆராதனையில் காமிச்சு கொண்டு போய் நம்ம சாமி ரூமில் போன வாரம் எந்த இடத்துல குலதெய்வ செம்பு வச்சிங்களோ அதே இடத்துல வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் கூழை வச்சு அதுக்கும் தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ காமிச்சிடுறீங்களா? உடனே வந்து வெளியிலையோ இல்லை ஏதாவது வேலையோ பண்ணிடாத, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட போதுங்க. உட்காந்து உங்களுக்கு என்ன பேசணுமோ, என்ன கேட்கணுமோ, எதுக்கு thank பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ண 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 எல்லாமே சேஞ்சஸ் ஆகும். ஃப்ரைடேனா நான் என்னோடய வீட்டை இப்படி தான் வச்சுப்பேன். இது வந்து முன்னாடி கேட்டு, கேட்லேயும் ஒரு தாமரைப்பூ கோலம் ஆல்ரெடி போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி வச்சுருப்பேன். துளசிக்கும் தாமரைப்பூ கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உருளி வச்சுட்டு திரும்ப இது வந்து நிலவாசல், அதுலேயும் ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு திரும்ப அங்கேயே நம்ம உள்ளே வந்துட்டோம்னா சாமி ரூமு. சாமி ரூமில் நான் ஆல்ரெடி வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிட்டேன், சரிங்களா? குலதெய்வ செம்பு ப்ளஸ் கூழ். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதால பத்தரை பன்னெண்டுக்குள்ளேயே நான் படைச்சிடணும். அதனால் சாமியும் நான் கும்பிட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா? நம்ம என்ன முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்கள பாசிட்டிவாக வச்சுக்கலாம், சிரிச்சுட்டே போயிடலாம், ஓகேங்களா? Spread positive.